இறை அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை SATHYASEELAN ASTROLOGY TV வழியாக சந்திக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப நாள் ஆனதுனால ஒரு புதிய தகவல் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஆசைப்படுறேன். அதை கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். பொதுவா இந்த ஜோதிட உலகத்துல பரிகாரம் அப்படின்ற விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. பொதுவா பரிகாரம் அப்படின்றது ஏன் செய்யப்படுகிறது அப்படின்னா கர்ம வினை குறைய. நான் எப்பொழுதும் தொடர்ந்து சொல்லுவேன், கர்ம வினை தீரணும் அப்படின்னா அத தர்மத்தின் வழியில் தான் தீர்க்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருப்பேன். இப்போ இங்க ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, தானத்திற்கும் தர்மத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றதுலயே பிரச்சனை அதிகமாயிடுது. அப்போ ஒரு மனிதனுடைய பரிகார வெற்றி தானத்தின் மூலம் வெற்றி கிடைக்குமா, தர்மத்தின் மூலம் வெற்றி கிடைக்குமா அப்படின்றதுலயே வந்து ஒரு பெரிய குழப்பம். உடனே நீங்க கேட்கலாம், அப்ப தானம் வேறு தர்மம் வேறா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். கட்டாயமாக தானம் வேறு தர்மம் வேறு. இந்த இடத்துல ஜோதிட பழமொழி என்பது என்ன? கர்மா தர்மத்தால் தீரும், தானத்தால் தீராது என்பதை முதல்ல நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கணும். தானம் வேறு தர்மம் வேறு என்பதை பற்றியும் அடிப்படையில புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பரிகாரம் அப்படின்னு வரும்பொழுது அவருக்கு சரிதான புரிதலே இல்லை அப்படின்னு தான் நாம சொல்லி ஆகணும். இப்ப உதாரணமா ஒருவருக்கு தொழில்ல ரொம்ப பிரச்சனை, அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் அவருக்கு ஒத்து வரக்கூடிய நிலையில இல்லை. ஏன்னா ஒரு தசாபுத்தியும் அந்த தசா புத்திக்கு உரிய கிரகமும் தீய கோள்களோடு சம்பந்தமாகி இருந்தா மட்டும்தான் அவருக்கு என்னவாகும்னா தொழில்ல பிரச்சனை வரும். இப்ப உதாரணமா நம்மளுடைய ஜோதிட முறையில தொழில் காரகத்திற்கு யார அதிபதியாக நம்ம சொல்றோம் அப்படின்னா சனி பகவான சொல்றோம். இப்போ ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்துல சனி பகவானோடு செவ்வாய் பகவானோ கேது பகவானோ சந்திர பகவானோ இணைகின்ற பட்சத்தில், சனி பகவானோடு ராகு பகவான் இணைகின்ற பட்சத்தில் சனி பகவான் தோஷம் அடைந்திருப்பதாக அர்த்தம். அப்போ இவங்கெல்லாம் தொழில் செய்ய முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். தொழிலிலே நாம நினைச்சிட்டு இருக்கிறது வந்து கௌரவமான தொழில், உழைக்கும் தொழில் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கிறது. இப்போ ஒரு அரசு அதிகாரி, சுய தொழில லாபம் பெறுவதல், இது எல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால நம்ம உடம்பால நிறைய உழைக்காம மூளைத்திறனால அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அனுபவிக்கக்கூடிய தொழிலை நாம கௌரவ தொழில் அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயத்துல இந்த பகை கிரகங்கள் எல்லாம் சனி பகவானோடு இணைந்திருக்கும் பொழுது ஒருவருக்கு தொழில் அமைகிறது அப்படின்னா அந்த இடத்துல அவர் கௌரவ தொழிலுக்குரிய இடத்தில் இருந்தா கூட அவருக்கான முன்னேற்றமோ அவருக்கான சம்பாத்தியமோ கிடைக்காது. இப்படிப்பட்டவர்கள் சொல்வதுதான் இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் உழைக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு சம்பளம் இல்லை, என்னுடைய படிப்பை நான் சரியாக பயன்படுத்த முடியல, படிப்புக்கும் சம்பாத்தியத்திற்கும் தொழிலுக்கும் வருமானத்திற்கும் சிறப்பா இல்லை, அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா நிறைய கடன் வாங்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்படுது. இப்போ இந்த இடத்துல தொழிலிலிருந்து தொழில் கிரகம் நல்லா இருந்து அதற்குரிய தசாபுத்தி நடக்கும் பொழுது தானே நமக்கு வருமானம் வரும், நம்மளை சுத்தி இருக்கவங்க பாசிட்டிவா நடந்துப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லும் போது நம்மளை சுத்தி எல்லாமே எதிர்மறையா தானே இருக்கும். அப்போ நமக்கு எந்த தைரியத்துல நம்ம கடன் வாங்குவோம்? பண பிரச்சனையை சமாளிக்கணும்னு கடன் வாங்குவோம். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, கடன் அப்படின்ற ஒரு வழியிலையும் பண பிரச்சனை ஏற்படுது, நமக்கு தொழில் அப்படின்ற அடிப்படையிலும் நமக்கு சரியான ஒரு வளர்ச்சி இல்லை. இப்போ ரெண்டு பக்கமுமே நமக்கு என்ன ஆகும்னா நெருடல்கள் அதிகமாகும். இந்த நெருடல்கள் அதிகமாகும் பொழுது ஏற்படக்கூடிய விஷயம்தான் விரயம். விரயம்னா என்ன? நம்மளுடைய உடைமைகளை நம்ம விற்போம், இல்ல தொழிலையே விட்டு விலகுவோம், அல்லது தொழிலை அடிக்கடி மாத்துவோம், இல்ல இழப்பை சமாளிக்கிறதுக்கு இன்னும் ஒருத்தர்கிட்ட சம்பாதிச்சதிலிருந்து குறைந்த விலைக்கு நம்ம வந்து அந்த தொழிலை விட்டுட்டு வர்றது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகத்தோடு பாவிகள் தொடர்பு ஏற்பட்டிருந்தால் மட்டுமே. இதைத்தான் நாம வந்து கர்ம வினை அப்படின்னு சொல்றோம். அப்ப கர்ம வினை அதிகமாக இருக்கும்போது நம்மளால அதிர்ஷ்டத்தையோ சுகத்தையோ மூளையை பயன்படுத்த செய்யக்கூடிய ஸ்மார்ட் ஒர்க்கையோ நம்மளால செய்ய முடியாது. இந்த சமுதாயம், நம் சுற்றி இருப்பவர்கள், நம்மோடு பயணிப்பவர்கள் எல்லாருமே எதிரியாகவே செயல்படுவார்கள். இப்படிதான் வந்து சொல்லப்படுது. சரி, இப்போ இந்த மனநிலையோடு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு ஜோதிடர்கிட்ட வரீங்க. இப்ப ஜோதிடர் என்ன சொல்லுவாரு?
உங்களுக்கு இந்த கிரக நிலை இருக்கு. இப்ப உதாரணமா சனியோடு செவ்வாய் தொடர்பு இருக்கிறதுனால இது மிகப்பெரிய கிரக யுத்தம். அப்ப கிரக யுத்தம்னாலே போரில் வெற்றி பெறக்கூடிய, போருக்கு செல்லும் பொழுதெல்லாம் நமக்கு வெற்றியை தரக்கூடிய தெய்வங்களை நம்ம முன்னோர்கள் எப்படி வணங்கினாங்களோ அந்த தெய்வத்தை வணங்குங்க. அந்த தெய்வத்தை ஒரு நாற்பத்தி எட்டு நாளோ ஒரு தொண்ணூற்றி ஆறு நாளோ ஒரு தீபம் போடுங்க அப்படின்றது அது கட்டத்துல என்ன பூதத்தன்மையில் இருக்கிறதோ பஞ்சபூத அடிப்படையில அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் சொல்றதுன்றது ஒரு ஜோதிடருடைய கடமை. இப்ப இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப இந்த சனி செவ்வாய் அப்படின்னு ஒரு தொடர்பு வரும் பொழுது, இப்ப போருக்கு புறப்படும் பொழுது நம்ம யாரை வணங்குவோம்? போருக்கு போகும் பொழுது வெற்றியை முடிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். அப்ப யாரு? காளி, மகிஷாசுர மர்தினி, ஆஞ்சநேயர், அதே போல வாராகி, ஆஹ் கருப்பன், ஐயனார், இது போன்று ஊருக்கெல்லாம் காவலாக நின்று உடல் பலத்தாலும் வீர பலத்தாலும் ஒரு தகுதியான தெய்வத்தை இந்த கிரக சேர்க்கைக்கு வணங்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை பிரச்சனைகள் எல்லாம் குறையும் அப்படின்றது சொல்லப்படுது. இதுதான் அதுல இருக்கக்கூடிய யதார்த்த உண்மை. இப்போ இப்ப நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு மண்டலம் அப்படின்றத விளக்கு போட்டதுக்கு பிறகு உடனே வந்து ஜோதிடத்தை கேட்பாங்க, ஐயா நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து இந்த குறித்த நேரத்துல இந்த குறித்த விஷயத்துல நான் விளக்கு போட்டேன், ஆனா எனக்கு என்னன்னா அது சரியா நடக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வரும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இப்போ ஒரு சனி திசை ஒரு மனிதனுக்கு பத்தொன்பது வருடம் இருக்குன்னா பத்தொன்பது வருடமும் அந்த தசையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்குத்தான் அந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர, அந்த பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்பட்டு சனி பகவான் சுபகிரகத்தால பார்க்கப்பட்டா எப்படி ஒருவருக்கு வந்து அதிர்ஷ்டமும் ஆஹ் ஒரு மூளைத்திறனும் செயல்படுமோ அது கிடைக்கும் அப்படின்றத ஜோதிடத்துல சொல்ல முடியாது. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு நிறைய தோல்விகள் ஏற்படும் பொழுதும் நிறைய எதிர்ப்புகள் ஏற்படும் பொழுதும் நீங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய பணம் நீங்கள் எதிர்பாராத செலவுகள்ல கொண்டு போய் விடும் பொழுதும் அந்த மாதிரி விரய செலவுகள் இல்லாமல் ஒரு வசீகரத்தை கொடுத்து உங்களை வழிநடத்துவதற்காக மட்டும்தான் இந்த இடத்துல என்ன பண்ணப்படுதுன்னா ஆலயங்கள், அதுல குறிப்பா என்ன கிரகம் எப்படி பாதித்திருக்கிறதோ அது தொடர்புடைய ஆலயங்கள் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம சொல்லியிருக்கிறோமே தவிர, இப்போ ஒரு கிரகம் பாதித்திருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா அதை ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ண உடனே தலைகீழா அவர் ஜாதகம் மாறுகிறதுன்னு சொன்னா அது உண்மையான ஜோதிடம் என்பது கிடையாது. இப்போ ஒருத்தர் பன்னிரெண்டாம் வகுப்பு தான் படித்திருக்காரு, ஒரு மூணு மாதம் போயிட்டு நாம வந்து தொடர்ந்து ஒரு இறைவனை வழிபட்டா அவர் மருத்துவ படிப்புக்கு அவருடைய மூளையோ அவருடைய செயலோ தயாராயிடுமா? அப்ப அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை இல்லையா? அப்போ பரிகாரங்கள் என்பது எதற்காக, செய்யக்கூடிய தர்மங்கள் என்பது எதற்காக அப்படின்னா, நம்மளுடைய வினை எந்த அளவிற்கு முன் ஜென்மத்துல டெபாசிட் ஆகியிருக்கிறதோ அதோடைய வேகத்தை படிப்படியாக குறைத்து ஒரு மணி நேரத்தில் நமக்கு காலதாமதமாகி கிடைத்த செயல்கள் கொஞ்சம் ஐம்பது நிமிஷத்துல கிடைக்கலாம், அப்புறம் நாற்பது நிமிஷத்துல கிடைக்கலாம், அப்புறம் ஐம்ப முப்பது நிமிஷத்துல கிடைக்கலாம். இப்படி நாம் செய்யக்கூடிய ஆலய வழிபாடுகள் தர்மத்தின் வழியில் நமக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய இன்னொருவருடைய பிரச்சனைகளை வந்து புரிந்து கொண்டு அவர்கள் கேட்காமலே செய்யக்கூடிய உதவிகளுக்கு இந்த இடத்துல தர்மம் அப்படின்னு பெயர். இப்ப தானத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, கேட்டு கொடுப்பது தானம், கேட்காமல் செய்வது தர்மம். அப்போ இந்த இடத்துல உடனே என்கிட்ட இருந்தாதானே நாங்க தர்மம் பண்ண முடியும் அப்படின்ற வாதத்துக்கு வந்துடக்கூடாது. நம்மை நம் இறைவன் என்ன தகுதியில் வைத்திருக்கிறாரோ அந்த அளவில் நமக்கான தர்மத்தை செய்தால் போதுமானது. ஏன்னா கர்மா எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தானே பணமும் இருப்பும் செயலும் அதற்கு சார்ந்த நபர்களும் நம்மளால பார்க்க முடியும். சோ இந்த இடத்துல வந்து ஒரு இருபதாயிரம் தான் ஒருத்தருக்கு வருமானம்னு இருக்கிற ஒரு இடத்துல அவரை போய் அறுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து வழிபாடு பண்ணுங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா சாத்தியம் கிடையாது. அவருடைய தகுதி என்னவோ அதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணியாகணும், பரிகார நிலை என்பது சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிந்துக்கணும். தானம் என்பது ஒருவர் கேட்டு கொடுப்பது. இப்போ நீங்க வந்து ஒரு தானத்தை வந்து நீங்க பண்ணக்கூடிய செயல்களை நீங்க நான் இவ்வளோ பண்ணுனேன் அவ்வளோ பண்ணுனேன், ஒரு நாளைக்கு இத்தனை பேருக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன், இப்படியெல்லாம் நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே அது தர்மத்தின் அடிப்படையில் வராது, தானத்தின் அடிப்படையில் வரும். எப்பொழுது நீங்கள் செய்த தானத்தை ஒரு ஜோதிடரிடமோ அல்லது வாய் வார்த்தைகளினாலோ ஒருவரிடம் உரையாடுகின்ற பொழுதோ நீங்கள் சொல்ல ஆரம்பித்தீர்களோ அது உங்களுடைய தர்ம கணக்கில் சேராது, தானத்திற்குரிய கணக்கில் சேரும். இப்போ தானத்திற்குரிய கணக்கு பூர்வ புண்ணியத்தை மாற்றுமா அப்படின்னா மாற்றாது. தர்மத்திற்குரிய கணக்கு பூர்வ புண்ணியத்தை மாற்றுமா அப்படின்னா கட்டாயமாக மாற்றும். இதற்கு உதாரணமாக ஒரு கதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு அடிப்படையில கர்ணன் அப்படின்னா தானத்திலும் சரி தர்மத்திலும் சரி சிறந்தவர். இந்த கர்ணன் யார் அப்படின்னா நமக்கு சூரிய பகவானுடைய புத்திரர் அப்படின்றது நமக்கு நன்றாக தெரியும். இந்த கர்ணர் நிறைய தர்மங்கள் செஞ்சாரே, நிறைய தானங்கள் செஞ்சாரே, ஆனா அவருடைய உயிர் ஏன் பூமியில் மாய்த்தது, மாய்க்கப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்றது சூரிய பகவானுக்கு இருந்து கவலைக்கிடமாக இருந்தார். இதை பார்த்த சிவபெருமான் சூரிய பகவானை நோக்கி, அகில லோகத்திற்கும் ஆதிநாயகனாக விளங்கக்கூடிய சூரிய பகவானே, நீ ஏன் இந்த அளவுக்கு சோகமா இருக்கிற அப்படின்றத கேட்க, அப்ப சூரிய பகவான் என்ன சொல்றாருன்னா, இறைவா, உன்னுடைய ஆகம விதியில் பூலோகத்தில் ஒரு மனிதன் ஜனனம் ஆகியிருந்தாலே அவன் கட்டாயமாக தர்மங்களை செய்யும் பொழுது அவனுக்கு கர்மம் விலகி அவனுடைய ஆயுளும் அதிர்ஷ்டமும் கூடும் என்பது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஆனா என்னுடைய கர்ணன் அதை சரியாகத்தானே செய்தான், ஆனா ஏன் என்னுடைய கர்ணனுடைய உயிர் பறிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அதற்கு இறைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒரு பதில் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, கர்ணனிடத்தில் கிருஷ்ணன் செய்த தர்மத்தை தானாக முன்வந்து தானமாக கேட்டதற்கு பிறகு கர்ணன் என்ன பண்றாரு, நான் செய்த அத்தனை புண்ணியங்களையும் உனக்கு தானமாக அளிக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணிடுறாருன்னா தன்னுடைய குருதியையோடு கிருஷ்ண பரமாத்மாவிடம் கொடுத்து விடுகிறார். இந்த தன்மை வந்து தர்மமா அப்படின்னு கேட்டா இது தர்மம் அல்ல. கிருஷ்ணன் கேட்ட பின்பு கொடுத்த காரணத்தினால் இது தானத்தில் சேர்ந்ததினால் அது பூர்வ புண்ணியத்தில் இடம் பெறாது. ஆகையினால்தான் கர்ணனுடைய உயிர் அர்ஜுனனுடைய வில்லால் இந்த இடத்துல என்ன பண்ணப்பட்டதுன்னா அதாவது இறக்கக்கூடிய சூழல்கள் வந்தது அப்படின்றத இந்த இடத்துல சிவபெருமான் என்ன பண்றாரு, உணர்த்துகிறார். அப்போ அர்ஜுனனுடைய ஒரு வில் எய்தது, அது கர்ணனின் மேல போய் விழுந்துச்சு. ஆனா அடுத்தடுத்து அர்ஜுனன் எய்த வில் எல்லாம் கர்ணன் மேல மாலையாகத்தான் விழுந்தது. அந்த மாலை விழுந்ததற்கு காரணம் கர்ணன் செய்த தர்மம், அதை தர்ம தேவதை மாலையாக மாற்றினாள். ஆனால் ஒரு நடி கூட யோசிக்காமல் கர்ணனை வீழ்த்த வேண்டும் என்றால் கர்ணனிடத்தில் நாம் அவர் செய்த புண்ணியத்தை தானமாக பெற்றுவிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல கர்ணனை அப்பதான் அழிக்க முடியும் அப்படின்றத முடிவு பண்ண கிருஷ்ண பரமாத்மா இந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, தானமாக பெற்றுக்கொண்டதற்கு என்னைக்குமே வந்து பூர்வ புண்ணியத்தில் இடமில்லை, அதனால எது அவரை காப்பாற்றுகிறதோ அதை தானமா பெற்றுட்டோம்னா நான் உங்களுக்கு அழிவு நிச்சயம் அப்படின்றத புரிஞ்சு அவர் போய் செய்த தர்மங்களை எல்லாம் தானமா கேட்க கர்ணனும் அவ்வாறே கொடுக்க இந்த இடத்துல கர்ணனுடைய மரணம் என்பது நடந்தது.
இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்த தானம், நீங்கள் செய்த தர்மம். இப்ப நீங்க ஒரு ஆலயத்துக்கு பூ தொடுத்து கொடுக்குறீங்கன்னா ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவன் அகில லோகத்தையும் காப்பதாக ஐதீகம். ஆகையினால் நீங்க அவருக்கு பூ கொடுக்குறீங்க, பால் கொடுக்குறீங்க, உணவு கொடுக்குறீங்க. இதை எல்லாமே நீங்கள் சொல்லி காட்டுகின்ற பொழுது, சொல்லி காட்டி ஏன் இது எனக்கு நடக்கவில்லை என்ற ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாலே அது உங்களுடைய தர்ம கணக்கிலிருந்து தான கணக்கிற்கு மாறிவிடும். தான கணக்கிற்கு மாறின உடனே என்னாகும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறைந்தது போல உணர மாட்டீர்கள். அப்போ இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு பரிகாரம் வந்து ஒரு தசாபுத்தி இத்தனை வருஷம் வரை இருக்குன்னா அந்த தசாபுத்தி முழுவதும் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கிறோம்னா அதை அனுதினமும் சரியாக கடைபிடித்தால் மட்டும்தான் தசாநாதனால இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது தீரும். இப்போ ஒருத்தருக்கு ஜோது தொழில் கர்மாவிலும் இந்த பிரச்சனை இருக்கலாம், திருமண ரீதியான விஷயத்திலும் பிரச்சனை இருந்துச்சுன்னா திருமணம் நடக்கணுன்றதுக்காக ஒரு மூணு மாதம் பரிகாரம் செய்யும் பொழுது அவருக்கான மனைவி கிடைக்குது. ஆனா அந்த சுக்கிரனுடைய தோஷத்தன்மை மாறி இருக்குமானா ஜாதகத்துல மாறி இருக்காரு. ஒருவேளை வேற தசாபுத்தி நடந்தா அது மாறும். ஆனா அந்த சுக்கிரனுடைய தோஷம் மாறுவதற்கு அவர் எப்பொழுதெல்லாம் சுக்கிரனுடைய விஷயத்தை தொடுகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவருக்கு தாமதம் பிரச்சனை தான் நடக்கும். அப்போ எந்த கிரகத்தோடு அவருக்கு பகைகர்களுடைய பார்வை இருக்கிறதோ அந்தந்த கிரகத்திற்குரிய வழிபாட்டையும் தர்மங்களையும் சொல்லாமல் கேட்டு கொடுக்காமல் தாமாக உன்வந்து பிரச்சனைகளை அறிந்து அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது மட்டும்தான் பரிகார வெற்றி என்பது அமையும். சோ உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நீங்க பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில துன்பம் நிறைய இருக்குது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய தசாநாதன், உங்க தசாநாதனை எந்த கிரகம் பார்த்திருக்கிறது, பார்த்த கிரகம் பகையா சுபரா என்பதை பொறுத்து அதற்கான தெய்வத்தை சரணாகதி தத்துவத்தோடு, சரணாகதி தத்துவம் அப்படின்னா என்னன்னா அந்த தசாநாதனுக்குரிய இறைவனை நீங்கள் சரணாகதி தத்துவத்தோடு பிடிச்சிட்டீங்கன்னா அந்த தசாபுத்தி முடிகின்ற வரையிலும் நீங்க அதை என்ன பண்ணக்கூடாது, விடக்கூடாது. அதற்கு உரிய தர்மத்தை கணக்கு பார்க்காம ஒரு கேரக்டரா நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வந்து செய்த தர்மத்தை எப்பொழுதும் வாய்விட்டு சொல்லாது, இது செய்வது இறைவன் எனக்கு அளித்த புண்ணியம், இது செய்வது இந்த வரத்தை உருவாக்கியது இறைவன் எனக்கு அளித்த பிச்சை என்று இறைவன் முன் ஒரு யாசகர்களாக இந்த இடத்துல நாம நிற்கின்ற பொழுது அந்த இடத்தில்தான் தர்மகுணம் தலை தோங்கும், பூர்வ புண்ணியம் அதனால் மேலோங்கும். அதன் அடிப்படையில் அடுத்த தலைமுறை புண்ணிய புத்திர பிறப்பாக வரதுனால தான் புண்ணிய புத்திரன் புண்ணிய புத்திரி அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல ஒரு தெய்வ வழிபாடு என்பது எதன் அடிப்படையில் ஒரு ஜோதிடர் கட்டாயமா கொடுப்பாருன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளுடைய அடிப்படையில், அந்த தசாபுத்தி அடிப்படையில் கொடுக்கப்பட்ட வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். அந்த தசாபுத்தி முடிகின்ற வரையும் பின்பற்ற வேண்டும். அந்த தசாபுத்தி முடிவுக்கு பின் அடுத்த தசைக்குரிய கிரகம் யாரோ அவருக்குரிய அதிதேவதைகளை நீங்கள் தொடர்ந்து கரெக்டா வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் இந்த இடத்துல மாற்றம் ஏற்படும். ஆகையினால் கேட்டு கொடுப்பதன் பெயர் தானம், கேட்காமல் கொடுப்பதன் பெயர் தர்மம், கொடுத்துவிட்டு சொல்வதன் பெயர் தானம், கொடுத்துவிட்டு அதை மறந்து விடுவது பெயர் தர்மம். ஆகையினாலே இந்த இடத்துல கொடுத்த எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி காட்டாமல் இருக்கின்ற ஒரு மனிதன் மட்டும்தான் இந்த உலகத்தில் தர்மவானாக இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிலைக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் அப்பொழுதுதான் கிடைக்கும். இதன் அடிப்படையில் தான் நமக்கு நேரம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த நேரத்தை அப்படின்றத அதிர்ஷ்டகரமானதாக நம்ம லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனை இல்லாம நம்ம அனுபவிக்க, தாமதம் இல்லாம அனுபவிக்க நமக்கு குருவுடைய அனுகிரகம் கிடைத்தே தீர வேண்டும். எவரொருவருக்கு குரு பார்வை பூரணமாக இருக்கிறதோ அவருடைய வாழ்க்கையில் வழிகாட்டுதல், தெளிவான மனநிலை, ஆரம்பித்தது முதல் இறுதி வரையிலும் உறுதியான மனநிலையில் அவர் கட்டாயமாக இருப்பார். அந்த மனநிலையில் யார் இருக்கிறாரோ அவருக்கே வாழ்க்கையில் வெற்றி என்பது உண்டு. ஆகையினால் பரிகாரம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில நம் முன்ஜென்மம், இறந்த காலம், இறந்த காலத்தில் செய்த வினைகளுடைய தாக்கத்தை குறைப்பதற்கான ஒரு கருவியே தவிர இந்த இடத்துல நம்மளுடைய விதியை நாம நினைச்ச இடத்துக்கு குறுகிய காலகட்டத்துல மாத்திட்டு போற விஷயம் கிடையாது. உங்களுடைய வினை எப்படியோ வினையை பொறுத்து நீங்கள் அனுபவிக்க வேண்டிய பலன்களின் காலம் மாறுபடும். சோ வினையை செஞ்சுட்டு அனுபவிக்கும் காலங்கள் வந்து மாறுபடுகிறது, எனக்கு விரைவா கிடைக்கலன்னா அது நம்மளுடைய தவறான எண்ணம். ஆகையினால் அதை யாரும் என்ன பண்ண வேண்டாம் அப்படின்னா சிந்திக்க வேண்டாம். ஆகையினாலே உங்கள் வாழ்வில் நீங்கள் நல்ல தர்ம பலனை பெறுவதற்கும் நல்ல தர்ம சிந்தனை வளருவதற்கும் வாழ்க்கையில சூரிய பகவானை அனுதினம் வணங்குங்க. அனுதினம் வணங்குவதினாலே ஒரு நல்ல பலன் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பரிகாரத்தை பற்றின ஒரு தெளிவான புரிதல் உங்க எல்லாருக்குமே இருக்குன்றத நான் நம்புறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். லைவ்ல நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. பட் அதற்கான சூழல்கள் வீக்ல ஒரு ஒரு டே நான் உங்களுக்காக ஒதுக்குறேன். அந்த டைம்ல நம்ம பார்த்துக்கலாம். இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான தகவல் நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து கேட்டதுனால இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து நான் இதை தெளிவுபடுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதினால் இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. இது போல ஒவ்வொரு நாளும் சரியாக எட்டு மணிக்கு நாம வந்து லைவ் செஷன் அப்படின்றது வருவோம். ஸோ அந்த டைம்ல ஒவ்வொருத்தருடைய கேள்வி தரமானதாக இருக்கின்ற பட்சத்தில், சரியான அமைப்பில் இருக்கின்ற பட்சத்தில் அதற்கு தெளிவான தீர்வு அளிக்கப்படும். மேலும் அடுத்த ஒரு நல்ல நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.